வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து இந்த Hsd பட்டா குறித்து ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். Hsd பட்டா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, HousingSchemeDevelopmentPatta, அதாவது வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கு, நலிவுற்ற மக்களுக்கு அரசு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது தான் இந்த Hsd பட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெவின்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிற விதிமுறைகளை கடைபிடித்து இது போன்ற இலவச பட்டாக்கள் வழங்கப்படுகிறது. அதே போல் ரெவின்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் இருபத்தொன்று உட்பிரிவு ஆறின்படி ஆர்டிஓ அல்லது DistrictCollector ஒரு நிலத்தின் வகைப்பாடை மாற்றி ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கலாம். அதாவது நஞ்சை புஞ்சையமா புஞ்சையாக இருக்கிற அரசு புறம்போக்கு நிலங்களை நத்தமாக வகைப்பாடுக்கு மாற்றி இந்த லேண்டை வழங்குவாங்க. இந்த லேண்டை வழங்கும்போது கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட விதிமுறைகளை வந்து வகுப்பாங்க. அதில் முக்கியமான நிபந்தனை என்னென்னா, அந்த இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்ட தேதியிலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வீடு கட்டிடணும். பத்து வருஷத்துக்கு லேண்டை பாராதீனம் எதுவும் செய்யக்கூடாது. அப்படி ஒருவேளை பாராதீனம் செய்வதாக இருந்தால் பத்து வருடங்களுக்கு பின்னர் நீங்கள் அரசுக்கிட்ட வந்து முன் அனுமதி பெறணும் அப்படின்னு விதிமுறைகள் இருக்குது. இந்த முன் அனுமதி பெறணும் அப்படிங்கிற விதிமுறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுலேயே இருக்குது. ஜிஓ நம்பர் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சில் அரசு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் Hsd பட்டாவை பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பாராதீனம் செய்யணும்னு நினச்சா அதற்கு கவர்மெண்ட்டினுடைய என்ஓசி தேவை. அதே மாதிரி இந்த Hsd பட்டாவை பயன்படுத்தி நீங்கள் தாவா இடத்துல வீடு கட்டுறதுக்கு நீங்கள் வங்கிகளில் அடமானம் வைக்கலாம், அதுக்கும் ஒரு அரசாணை இருக்குது. இந்த நிபந்தனைகள் மீறப்படும் பட்சத்தில் அரசு வந்து அந்த Hsd பட்டாவை ரத்து செய்து உத்தரவிடுவதற்கும் இந்த ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் இருபத்தி ஒன்றில் அதிகாரம் இருக்குது. இப்போ நாம் பார்க்க போகிற வழக்கின் சுருக்கம் என்ன அப்படின்னா, ஒருவருக்கு வழங்கப்பட்ட Hsd பட்டா நிலத்தில் வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை ஆர்டிஓ பிறப்பிப்பதற்கு அதிகாரம் இருக்கா? அடுத்ததாக Hsd பட்டா நிலத்தில் வீடு கட்டலை அப்படிங்கிறதுக்காக அந்த பட்டாவை ரத்து செய்ய ஆர்டிஓக்கு அதிகாரம் இருக்கா அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வழக்கில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ நான் சொல்ல இருக்கிற வழக்கின் தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் பி ராஜமாணிக்கம் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கினுடைய சுருக்கம் என்ன அப்படின்னா, முப்பது நாலு ரெண்டாயிரத்து பன்னிரெண்டில் புலையன் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சில் காட்டுராஜா அப்படிங்கிறவருக்கு ஒரு Hsd பட்டா வழங்குறாங்க. அப்படி பட்டா வழங்கிய பிறகு அந்த சொத்துல காட்டுராஜா ஒரு குடிசையை அமைத்து அனுபவிச்சுட்டு வர்றார். இப்படி அனுபவிச்சுட்டு வந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவர் இறந்து போயிடுறார். அவர் இறந்ததுக்கு பிறகு காட்டுராஜாவின் வாரிசுகள் வந்து தாவா சொத்துல அனுபவம் பண்ணிட்டு வர்றாங்க. ஒரு கட்டத்தில் காட்டுராஜாவின் வாரிசுகள் வந்து அந்த இடத்துல ஒரு தார்சு கட்டிடத்தை கட்டுவதற்கு வந்து அஸ்திவாரம் தோன்றாங்க. இப்படி அஸ்திவாரம் தோண்டிக்கிட்டு இருக்கும்போதே ஆர்டிஓவுடைய அறிவுறுத்தலின் பேரில் வட்டாட்சியர், விஏஓ, ஆர்ஐ போன்றவர்கள் இடத்துக்கு வந்து நீங்கள் இதில் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பல தடங்கல்களை ஏற்படுத்துகிறாங்க. இதனால் காட்டுராஜாவின் மகனான விஜயகுமார் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு வழக்கு போடுறார். என்ன வழக்கு போடுறாருன்னா, இந்த தாவா சொத்து எங்கள் அப்பாவுக்கு இலவச வீட்டு மனை பட்டா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வழங்கப்பட்டது. அப்படி வழங்கிய பிறகு எங்கள் அப்பா அந்த இடத்துல ஒரு குடிசை கட்டி அனுப்பிச்சிட்டு வந்தார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி பதிமூணில் இறந்து போயிட்டார். இறந்து போனதுக்கப்புறம் நாங்கள் அந்த சொத்தை அனுப்பிச்சிட்டு வர்றோம். இந்த சூழ்நிலையில் அதில் தார்சு கட்டிடம் கட்டுறதுக்காக நாங்கள் அஸ்திவாரம் தோன்றோம். ஆனால் வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து எங்களை கட்டக்கூடாதுன்னு சொல்லி இடைஞ்சல் பண்ணுறாங்க. அதனால் அவங்க இடைஞ்சல் பண்ணதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி ரிட் பெட்டிஷன் போடுறார். அந்த ரிட் பெட்டிஷனில் ஆஜரான கவர்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த காட்டுராஜா வந்து அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல ஒரு வருஷத்துக்குள்ளே வீடு கட்டலை, ஓலை குடிசை அமைச்சு அனுப்பிச்சிட்டு வர்றாரு. இந்த இடத்துக்கு பக்கத்திலேயே புலையன் நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் பத்து, நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் பதினொன்று இடம் இருக்குது. அந்த இடமும் இலவச வீட்டு மனப்பட்டா வழங்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல உள்ளவங்களுக்கு பாதை இல்லை, அவங்க எங்களுக்கு பாதை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி பல பெட்டிஷன்களை எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் நாங்கள் வந்து ஆய்வு செஞ்சதில் இந்த காட்டு ராஜாவும் இன்னொருத்தர் பேர் ராஜாங்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு இடத்துல வீடு கட்டலை, காலி இடமாக தான் வச்சுருக்காங்கன்னு தெரிய வந்துச்சு. அதனால் பாதை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இந்த இடத்த நாங்கள் கையகப்படுத்த இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்கியூ பண்ணுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காட்டுராஜாவினுடைய வாரிசுகள் புதிதாக ஒரு கோரிக்கை மனுவை கொடுக்கணும். அந்த கோரிக்கை மனுவை வந்து ஆர்டிஓ வந்து பரிசீலித்து சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு உத்தரவு பிறப்பிக்கணும். அதுவேட்டியும் காட்டுராஜாவுக்கு பாத்தியப்பட்ட இடத்துல பாதை எதுவும் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டுருந்தாங்க. அந்த உத்தரவுக்கு அப்புறம் காட்டுராஜாவுடைய மனைவி மாவட்ட ஆட்சி தலைவர்கிட்ட ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு பெட்டிஷனை கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷன் ஆர்டிஓக்கு ஃபார்வேர்டு செய்யப்படுகிறது. இந்த அம்மா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு, நம்ம கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டோம், அதை ஆர்டிஓக்கு ஃபார்வேர்டு பண்ணியிருப்பாங்க, ஆர்டிஓ வந்து மிகச் சரியாக நமக்கு சாதகமாக தீர்ப்பை உத்தரவை பிறப்பிப்பார் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் R D O C R P C one forty five sub clause ஒன்றுக்கு கீழே ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். என்ன உத்தரவு பிறப்பிக்கிறார் அப்படின்னா, காட்டுராஜாக்கு வழங்கப்பட்ட Hsd பட்டா நிலத்தில் அவருடைய வாரிசுகள் வந்து எந்த விதமான வேலைகளையும் செய்யக்கூடாது, அந்த இடம் என்ன நிலையில் இருந்துச்சோ அதே நிலையிலேயே இருக்கணும்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ்கோ ஆர்டரை பிறப்பிக்கிறார். அந்த உத்தரவை எதிர்த்து வந்து காட்ராஜாவினுடைய வாரிசான விஜயகுமார் அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் போடுறாரு. இந்த ரிட்டில் முக்கியமாக இரண்டு வினாக்களை வந்து நீதிமன்றம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, Hsd பட்டா நிலத்தில் கட்டடம் எதுவும் கட்டக்கூடாது, வேலை எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சிஆர்பிசி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்றுக்கு கீழே ஆர்டிஓ ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியுமா? ரெண்டாவது கேள்வி, Hsd பட்டா நிலத்தில் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வீடு கட்டவில்லை என்பதற்காக அந்த பட்டாவை ரத்து செய்ய ஆர்டிஓக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு முக்கிய கேள்விகளை வந்து எழுப்பி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ஜட்ஜி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் காட்டுராஜாவுக்கு லேண்டு ஒதுக்கியாச்சு. அப்படி லேண்டை ஒதுக்குனதுக்கப்புறம் அவர் வந்து அந்த இடத்துல ஓலை குடிசை அமைத்து குடியிருந்து அனுப்பிச்சிட்டு வந்திருக்கார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவர் இறந்து போயிடுறார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் இறந்த பிறகு அவரது வாரிசுகள் அந்த இடத்துல ஒரு தார்சு கட்டிடம் கட்ட அஸ்திவாரம் தோன்றாங்க. இந்த சூழ்நிலையில் ஆர்டிஓ வந்து அவருக்கு கீழே வேலை பார்க்குற Tahsildar, ஆர்ஐ, கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆகியோரை அனுப்பி வந்து கட்டடம் கட்ட கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இடைஞ்சல் பண்ணுறார். அதனால் காட்ராஜாவுடைய வாரிசுகள் வந்து ஒரு ரிட்டை போட்டாங்க. அந்த ரிட்டில் சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நீங்கள் வந்து உத்தரவு பிறப்பிக்கணும்னு சொல்லி இந்த நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. அதன் அடிப்படையில் காட்ராஜனுடைய மனைவி மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு பெட்டிஷனை கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷன் ஆர்டிஓக்கு ஃபார்வேர்டு பண்ணுது. ஆனால் அந்த பெட்டிஷன் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் ஆர்டிஓ வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்றுக்கு கீழே ஒரு ஸ்டேட்டஸ்கோ ஆர்டரை பிறப்பிக்கிறாரு. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் சிஆர்பிசியை எந்த நேரத்தில் பயன்படுத்த முடியும்னா, ஒரு நீர் அல்லது நிலங்களை பொறுத்து இரு தரப்பினருக்கிடையே ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அந்த பிரச்சனையால் பொது அமைதிக்கு ஒரு பங்கம் ஏற்படுமானால் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கீழே ஒரு உத்தரவை பிறப்பிப்பதற்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் இங்கே பொது அமைதிக்கு பங்கம் ஏற்பட்டதாக எந்த பிரச்சனையும் இல்லை. நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் பத்து, நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் இருபத்தொன்று வசிக்கும் நபர்கள் வந்து பாதை கேட்குறாங்க, அதனால் நீங்கள் இந்த தாவா இடத்துல வந்து வீடு கட்டக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. இந்த புலையன் நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் பத்து, நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் இருபத்தொன்னில் உள்ளவர்களுக்கும் Hsd பட்டா தான் வழங்கப்பட்டிருக்கு. அந்த புலையனில் உள்ளவங்க எப்படி அந்த வீட்டு மனையை அனுபவிக்கலாமோ அதே மாதிரி காட்டுராஜாவின் வாரிசுகளும் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை அனுபவிப்பதற்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. ஒரு Hsd பட்டாவில் விதிக்கப்பட்டிருந்த நிபந்தனை மீறப்பட்டிருந்தால் அதை ரத்து செய்ய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கே தவிர ஆர்டிஓக்கு அதிகாரம் இல்லை. காட்ராஜாக்கு ஒதுக்கப்பட்ட Hsd பட்டாவில் வீடு கட்டலை, அதனால் அவருக்கு செய்யப்பட்ட ஒதுக்கீடை ரத்து செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லி அரசு இதுவரைக்கும் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கலை. அப்படி உத்தரவை பிறப்பிக்காத பட்சத்தில் ஆர்டிஓ வந்து சிஆர்பிசி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்றுக்கு கீழே ஸ்டேட்டஸ்கோ ஆர்டர் பிறப்பிச்சிருக்கிறது வந்து சட்ட விரோதம். யாருக்கு இலவச வீட்டுமனை பட்டா ஒதுக்கப்படுகிறதோ அவங்க அந்த சொத்தை அனுபவிப்பதற்கு உரிமை உண்டு. ஒரு தரப்புக்கு பாதை இல்லை அப்படிங்கிறதுக்காக இன்னொரு ஒரு பேரில் வழங்கப்பட்ட பட்டாவில் வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிப்பதற்கு வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை. புலையன் நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் பத்து, நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் இருபத்தொன்னில் உள்ளவங்க எப்படி வந்து அந்த இடத்த அனுபவிக்க அவங்களுக்கு உரிமை இருக்கோ அதே உரிமை காட்டுராஜாவுடைய வாரிசுகளுக்கும் இருக்குது. இந்த புலையன் நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் பத்து, நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் இருபத்தொன்னுக்கு கீழ்ப்புறம் புறம்போக்கு லேண்டு உள்ளதாக வந்து அறிக்கையில் இருக்குது. அப்போ அந்த லேண்டு வழியாக பாதை அமைக்கலாம். அதை விட்டுட்டு ஒருத்தருக்கு ஒதுக்கப்பட்ட பட்டா நிலத்தில் வழியாக தான் நாங்கள் பாதை அமைப்போம் அப்படின்னு சொல்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் காட்டுராஜுக்கு வழங்கப்பட்ட பட்டாவையும் அரசு இதுவரைக்கும் ரத்து செய்யாததனால அதை தொடர்ச்சியாக அவருடைய வாரிசுகள் தான் அனுஷ்டித்து வருவதாக கருத வேண்டும். அப்படி அனுஷ்டித்து வருவதாக கருதும் பட்சத்தில் அவங்கள வீடு கட்டக்கூடாதுன்னு ஒரு தடையை விதிக்க ஆர்டிஓக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிஓ சிஆர்பிசி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல போட்ட உத்தரவை ரத்து செஞ்சு இந்த காட்ராஜாவின் மகன் விஜயகுமார் தாக்கல் செஞ்சிருக்கிற ரிட்டை வந்து அலோவ் பண்ணி நீதிபதி வந்து உத்தரவிட்டிருக்கார். இப்போ இந்த உத்தரவுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, Hsd பட்டா உங்கள் பேருக்கு வழங்கப்பட்டு நீங்கள் அதில் கண்ட நிபந்தனையை பூர்த்தி செய்யாத பட்சத்தில் அதை ரத்து செய்ய அரசுக்கு அதிகாரம் உண்டு. ரெண்டாவதாக, Hsd பட்டாவை முறையாக ரத்து செய்யாமல் இருக்கும் பட்சத்தில் அதில் எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்க ஆர்டிஓக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் இந்த தீர்ப்பிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கட்டாயமாக அந்த இலவச வீட்டுமனை பட்டா தொடர்பான வழக்கை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு, வழக்காடிகளுக்கு இந்த தீர்ப்பு மிகவும் உதவியாக இருக்கும். நன்றி.